ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சம்பவம் என்னன்னா, அடுத்த வாரம் வந்துட்டு இந்த வாரம் இருக்கிற 8 கண்டஸ்டன்ஸ் மாதிரி அடுத்த வாரமும் 8 கண்டஸ்டன்ஸ் வரப்போகிறாங்க. 8ல் 7. அது மட்டும் இல்லாமல் 7 ப்ளஸ் இன்னைக்கு யார் எவிக்ட் ஆகிறாங்களோ அந்த 2 பேரும் சேர்ந்து வரப்போகிற மாதிரி நியூஸ் வருது. அதில் முக்கியமாக முத்துக்குமரனுக்கு யார் பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவ் மாதிரி வரப்போகிறாங்க. ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வந்தவங்களில் மோஸ்ட்லி வந்துட்டு முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணவங்க மாதிரி தான் வந்தாங்க. அது மாட்டுக்கருத்து கிடையாது. வந்தவங்க அவங்களோட வன்மத்தை எல்லாம் வச்சு செஞ்சு Soundarya வுக்கு ஒரு ஆட்டத்தை காமிச்சு அப்படி இப்படின்னு பண்ணாங்க. பட் உண்மையிலேயே முத்துக்குமரனுக்கு ஒரு இன்பத்தை தருது, ஒரு சந்தோஷத்தை தருதுன்னா அது கண்டிப்பாக மஞ்சரின்றதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா போகும்போது முத்துக்குமரன் சொல்லியிருப்பார், இந்த வீட்டுக்குள்ளே நான் யாருக்கிட்டையுமே வந்துட்டு ஒட்டக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருந்தேன். ஆனால் என்னையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க. நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நான் எனக்குள்ளே ஒரு பொசிஷன் வந்துருச்சு, எனக்குள்ளே ஒருமான ஒரு யோசித்தேன். ஏன்னா Manjari வந்துட்டு Tharshika கிட்ட பேசும்போதும் சரி, Jacqueline கிட்ட பேசும்போதும் சரி, ரயான் கிட்ட பேசும்போதும் எனக்கு அவ்வளோ பொசிசிவ்னஸாக இருக்கும். என் Manjari அவங்கக்கிட்ட பேசும்போது என்னோட மஞ்சரினார் பா, அதெல்லாம் வந்துட்டு வார்த்தைகள் அவ்வளோ அழகான வார்த்தைகள். அதெல்லாம் வந்துட்டு மஞ்சரியால் மறக்க முடியாது, முத்துக்குமரோட ரசிகர்களாலும் யாராலையும் மறக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அதுவும் இல்லாமல் Manjari வெளியே போனதுக்கப்புறமா இவரால் வந்துட்டு அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ண முடியல. வெளியே வந்து கத்திருப்பார், செம்மையாக அப்படியே ஒரு மாதிரி கத்திருப்பார், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அவங்க மறுபடியும் Bigboss வீட்டுக்குள்ளே வரும்போது அவருக்கு ஒரு புதுசாக ஒரு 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 தன்னம்பிக்கை வரும். ஏன்னா ஒரு ஒரு விதமான ஒரு இது இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டு இந்த சீசன், அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா விஜய் விஷாலுக்கு நம்ம இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயமா இருக்கும். ரயானுக்கு எப்பா எப்படியோ தப்பிச்சு இந்த பக்கம் வந்துட்டு அவர் அதனால சொன்னார், ஒரு பாராசூட் பிடிச்சி எப்படியோ ஓடியான்ட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னார். மீதி யார் இன்னைக்கு Arun Deepak னு வேறு சொல்லிட்டாங்க. Soundarya வுக்கு ஒரு பரபரப்பு இருக்கலாம், Jacqueline க்கு அந்த பரபரப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க முடிவு பண்ணாங்க, நான் ரன்னர் இல்லை தேர்ட் பிளேஸ் தான் வருவேன்ட்டு. சரிங்களா? மீதி அதிகப்படியான ஒரு படபடப்பு அவருக்கு தான் இருக்கும், முத்துக்குமரனுக்கு. ஏன் அப்புறம் டே ஒன்லேருந்து போட்ட உழைப்பு, எத்தனை டாஸ்க்கு, எத்தனை விதமாக அடி உத, எத்தனை விதமான அவமானங்கள், இவ்வளவும் அந்த பதட்டத்தில் அக்கா மாதிரி கூட வந்துட்டு Manjari இருந்தால் எப்படி இருக்கும்? வேற மாதிரி வெறித்தனமாக இருக்கும். நான் அந்த நிகழ்வை ரொம்ப பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா 2 பேருக்கும் ஒரு புரிதல் இல்லாமல், ஆனால் 2 பேருக்கும் ஒரு பழக்கம் இருந்துச்சு, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போச்சு. ஆனால் போகும்போது தான் 2 பேருமே வந்து பேசின விஷயங்கள், ஜெயிச்சுட்டு வாடா குமாரா அப்படின்னு சொன்னது, குமரா அப்படின்னு சொன்னதெல்லாம் வேறு எப்படி இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, இப்போ அவங்க திரும்ப உள்ளே வரும்போது வேறு மாதிரி வெறித்தனமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் Manjari வரும்போது என்ன மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்திருந்தால் பார்க்கணும். அந்த டைமில் நம்மளுக்கு பொட்டி வைக்க போகிறாங்கன்ற விஷயங்களும் தெரியல. இப்போ அவங்க வெளியே போகும்போது முத்துக்குமரனுக்கு இருக்கிற விஷயங்கள் எவ்வளவு மக்களோட ஆதரவு இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்த்துருப்பாங்க. முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டாக யாரெல்லாம் செயல்பட்டுருக்காங்க விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி பேச போகிறாங்கன்ட்டு தெரியல. பட் எது எப்படியோ வேறு மாதிரி வெறித்தனமாக இருக்க போது அடுத்த வாரம்ன்ற மாட்டுக்கருத்து கிடையாது. ஏன்னா கூடவே ராணா வராரு, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கண்டஸ்டன்ட். அவர் இருந்தால் அந்த இடம் கலகலன்னு இருக்கும். Pavithra என்ன பாடுபடுத்த போகிறது தெரியல. ஆனால் என்னன்னா இப்போ Pavithra ரயான் கூட இருக்காங்க, செம்ம காமெடியாக இருக்க போகுது. கூடவே வந்து Tharshika, அதுக்கப்புறம் நம்மளுடைய அன்ஷிதா வராங்க. ரைட்ரா, ஓகேயா அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் மஞ்சரியோட வருகைக்காக காத்துட்ருக்கீங்க? மஞ்சரியோட வருகை எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு Muthukumaran கொடுக்கும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.